I B C தமிழின் Jallikattu இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு எங்கும் கிடைக்காத புத்தம் புதிய ரகங்கள் உங்க சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் பொங்கல் கொண்டாட்டத்தில் வாங்கிச் செல்லுங்கள். மேலும் தினமொரு டிவி ஸ்கூட்டி வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
டாக்டர் யோகவித்யா எத்னிக் ஹெல்த்கேரின் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
This Pongal season, come meet the mermaid and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
இந்த ஊரில் ஒரு நாள் இந்த பேரில் இன்ன ஊர் மாடு இன்ன ஊர் வீரர் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி தான் வர்றோம். அந்த பேரை கூட இங்கே வர்ணையாளர் பேச தெரியலை, முதல்ல படிக்க தெரியலை. நாளைக்கு மதுரை மாநகரத்தில் கலெக்டரேட்டில் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. ஏன்னா கோர்ட்டும் எங்கள் வாசப்படி தான், கலெக்டரேட்டும் எங்கள் வாசப்படி தான். என்னுடைய வார்த்தை போய் பேசலாம், என்னுடைய கையெழுத்து போய் பேசலாம், வீடியோ ஃபுட்டேஜ் போய் பேசுமா, ஆதாரபூர்வமாக வச்சுருப்போம். இந்த டோக்கன் அரசியல்ன்றது பெரியது. ஆனால் ஆன்லைன் பதிவு முறையானது. ஒரு வீரரோட அடிப்படையில் எங்களுடைய திறமையும் எங்களுடைய விவேகத்தையும் jallikattu காக்க வந்திருக்கோம். அதுக்கு யாரும் தடுக்கும் வரை வந்தாலும் அதுக்கான இது வந்து எதிர்கொள்றதுக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கோம். வணக்கம், நான் மதுரை முடக்கத்தான் மணி. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுலேருந்து இதுவரை பல jallikattuல பங்கேற்றுக்கிறேன். வருடந்தோறும் alanganallur palameduல alanganallurல பங்களிப்பு உண்டு. அந்த பங்களிப்பில் இன்னைக்கு தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இந்த jallikattuல முதல்ல ஒரு ப்ரைஸுக்காண்டி நாங்கள் வந்து வர வர்றது கிடையாது. ஒட்டுமொத்த உலகத் தமிழர்களும் இங்கே உள்ள தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காளை வளர்க்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு காளை உரிமையாளர்களும் இந்த ஊரில் ப்ரைஸுக்காண்டி வந்தவரில் இந்த ஊரில் ஒரு நாள் இந்த பேரில் இன்ன ஊர் மாடு இன்ன ஊர் வீரர் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி தான் வர்றோம். அந்த பேரை கூட இங்கே வர்ணையாளர் பேச தெரியலை, முதல்ல படிக்க தெரியலை. படிக்க தெரியாதவர்கள்லாம் இங்கே வர்ணையாளர்னு சொல்லி my mic பேச விட்டுருக்காங்க. முதல்ல விடிய விடிய காத்திருந்து ஒரு நாள் ஒரு வருஷத்தையும் கடந்து alanganallur palamedu எப்போ வரும்னு சொல்லி அந்த நாளை கடந்து வந்துக்கு இருக்கோம். அந்த நாளை கடந்து வந்து இன்னைக்கு இந்த jallikattuல இன்னைக்கு இந்த பேர் கூட இல்லாமல் அதான் இந்த மாதிரி போகும்போது கொஞ்சம் மன வேதனையாக இருக்குது. இப்போ மட்டும் இல்லை, அன்னைக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க, நாளைக்கு மதுரை மாநகரத்தில் கலெக்டரேட்டில் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. ஏன்னா கோர்ட்டும் எங்கள் வாசப்படி தான், கலெக்டரேட்டும் எங்கள் வாசப்படி தான். இங்கே இருக்கக்கூடிய உணவுலேருந்து சாப்பாட்டுலேருந்து எல்லாம் அங்கே தான் வரணும். சும்மா இங்கே ஆள் பார்த்து அடையாளம் பார்த்துக்கிட்டு துதிப்பாடுற வேலை கிடையாது. இது பொதுவான வாடி, பொதுவான jallikattu, அனைவரும் வரக்கூடிய இடத்துல அனைவருக்குமான அந்த வர்ணைக்கு வர்ணையாளர்களை பொதுவாக எல்லா பேர்த்துக்கும் ஒரே மாதிரி ஒரு வர்ண வர்ணிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். இவர் ஆள் பார்த்து அதிகாரம் பார்த்து பண்ணுறா பா பார்த்து பண்ணியிருக்காப்புல. அடுத்த வட்டம் கலெக்டரேட்டில் அந்த இருக்கு என் வீடியோ ஃபுட்டேஜ், என்னுடைய வார்த்தை போய் பேசலாம், என்னுடைய கையெழுத்து போய் பேசலாம், வீடியோ ஃபுட்டேஜ் போய் பேசுமா, ஆதாரபூர்வமாக வச்சுருப்போம். கோர்ட்டுக்கும் போவோம், எல்லா வேலையும் தெரியும். ஒவ்வொரு விஷயம் தமிழ்நாடு jallikattu பயிற்சி மையம் மூலியமாக ஒவ்வொரு விஷயத்தையும் நடவடிக்கை எடுக்கிறோம்னா முழுக்க ஒவ்வொரு உரிமைக்கும் ஒவ்வொருடைய கொள்கை கொள்கை கோட்பாட்டில் இதை எடுத்துக்கிருக்கோம். நாளைக்கும் jallikattu தமிழ்நாடு jallikattu பயிற்சி மூலியமாக ஒரு நூறு வீரர்கள் இன்னைக்கு பங்கேற்கிறாங்க. avaniyapuram த்தில் முப்பது வீரர்கள் பங்கேற்றிருக்காங்க. இதில் நாற்பது வீரர்கள் பங்கேற்றிருக்காங்க. நாளைக்கு அலாண்டூர்லேயும் பங்கேற்கிறாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக jallikattu நாங்கள் சீசனுக்கு மட்டும் வந்தவர்கள் கிடையாது. எங்களுடைய வேலை இதுதான். மாடை விற்கிறது, மாடு பிடிக்கிறது, இதுதான் எங்களுடைய வேலையே. கொள்கையும் என்ன எங்களுடைய jallikattu உரிமைக்காண்டி ஒவ்வொரு விஷயத்துக்கும் போராடி இருப்போம். மண்டிடுறதை காட்டி சண்டையிட்டு சாகிறது எங்களுடைய மேலு. அது மாதிரி தான் நாங்கள் வாழ்ந்துக்கு இருக்கிறவங்க. தவறான பாதைக்கு போக மாட்டோம், தப்பான வழிக்கு போக மாட்டோம். ஒரு வீரரோட அடிப்படையில் எங்களுடைய திறமையும் எங்களுடைய விவேகத்தையும் jallikattu காக்க வந்திருக்கோம். அதுக்கு யாரும் தடுக்கும் வரை வந்தாலும் அதுக்கான இது வந்து எதிர்கொள்றதுக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கோம். ஆமாம், காலையில் பாகுபாடு ஆள் பார்த்து அதிகாரம் பார்த்து தான் இது பண்ணுறது. இப்போ இன்னைக்கு நான் பேர் சொல்கிறேன், இதே இது ஒரு முக்கியமான பெரிய காசுக்காரனாக இருக்கட்டும், பெரிய பெரிய கோடீஸ்வரனாக இருக்கட்டும், அவனை மட்டும் இவ்வளோ வாய் வலிக்க துதி பாடுற எத்தனை விவசாய குடி மக்கள் இருக்காங்க. அதே மாதிரி நீ வர்ணி. இப்போ இந்த மாதிரி பொதுவாக ஆள் பார்த்து அடையாளம் பார்த்து பண்ணும்போது தவறாக இருக்குல்ல. நாங்கள் முத்தவங்க மாதிரி இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க மாதிரி ஒளியிறவங்க கிடையாது. நாங்கள் எழுத்து நின்று கேட்குறவங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் டோக்கன் சிஸ்டத்துலேயும் இந்த மாதிரி தான். எப்படின்னா ஒவ்வொரு வீரர்களுக்கு ஆன்லைன் பதிவு முறையானது. டோக்கன் சிஸ்டம் வந்தால் இன்னும் இதை கட்ட ஒரு எப்படின்னா வியாபார தன்மையாயிரும். சைக்கிள் அஞ்சு சைக்கிள் பத்து சைக்கிள் வாங்கி கொடுத்தா ரெண்டு டோக்கன் தரேன் நீ போகிற காலத்தில் டோக்கன் சிஸ்டம்னா, அதே இது இருபது சைக்கிள் வாங்கி கொடுத்தா பத்து பத்து டோக்கன் தரேன், பத்து பிரிச்சுன்னுவான். ஜல்லி மாடே இல்லாதவன் டோக்கன் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பான். இந்த டோக்கன் அரசியல்ன்றது பெரியது. அதான் ஆன்லைன் பதிவு முறையானது. இன்னைக்கு ஏதோ விவசாய கூடிய ஆன்லைன் பதிவு முறையானது, அதை கொஞ்சம் திருத்தம் பண்ணணும். அதிகாரிகளோ மித்தபடி அரசியல்வாதிகளோ தலையீடு இல்லாமல் இருந்தால் இன்னும் ஆன்லைன் பதிவு முறையாக இருக்கும். ஏன்னா அவன் வீட்டுக்குள்ளே உட்காந்து பதிஞ்சிருக்க போகிறான், எவனோ ஒருத்தன்ட்ட டோக்கன் இருக்குண்டி அவன் வீட்டை காக்கணும் எங்களுக்கு அவசியம் இல்லையே. இன்னைக்கு jallikattuல palamedu jallikattuல மூணு நாளைக்கு மேலே ஒவ்வொரு திண்ணையை பிடிச்சிருப்பேன் ஒவ்வொரு ஊருக்காரன். இன்னைக்கு அந்த மாதிரி நிலை தாண்டி இன்னைக்கு ஒவ்வொருத்தவங்க வீட்டிலே உட்காந்து பதியக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அது நல்ல விஷயமா இருக்குது. இன்னமும் டோக்கன் சிஸ்டம் வந்து அரசியல் தலையீடு இல்லாமல் இந்த மாதிரி நடந்தால் முறையாக இருக்குன்றதான் எங்களுடைய இது. இன்னைக்கு என்ன ஒரு சின்ன வருத்தம், மாடை ஊற்று எங்களுடைய பேர் சொல்லலை, இப்போ அதனால ஒரு வெறியில் போய்க்கிருக்கோம். அதுக்காண்டி ஒரு பேர் சொல்லாமல் விட்டுட்டாருன்னு சொல்லி நாங்கள் விட போகிறதில்ல. ஃபிட் வீடியோ புட்டாச்சோட இதுக்குன்னு நம்மளுடைய கொள்கைக்குன்னு ஒரு போராடக்கூடியவருடைய தமிழ்நாடு jallikattu பேசுமே இல்லை இல்லை சில உரிமைகளை நாங்கள் தட்டி கேட்குறோம்ல, அவங்களுக்கு ஒரு வழி இருக்கும். சில உரிமைகளை தட்டி கேட்குறோம், அந்த மாதிரிலாம் பேசுகிறோம்ல. அதான் நம்ம ஒன்றும் இல்லை, அண்ணன் பிரபாகரனுடைய கொள்கையில் வாழக்கூடியவங்க. மண்டிடுறதை காட்டியும் சண்டையிட்டு சாக்குறதே மேலு. ஏன்னா அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து வாழ்ந்துக்கு இருக்கிறவங்க. ஏன்னா இருபத்தாறு வருஷம் நாலாயிரம் மாடுகளுக்கு மேலே பிடிச்சிருக்கோம்னா பல கொம்பு வம்பெல்லாம் பார்த்து தான் தாண்டி வந்திருக்கோம். இன்றைக்கி அந்த இதெல்லாம் தாண்டி வரும்போது நம்மளுடைய உரிமையை நம்ம மீட்டெடுக்கணும். இப்போ பாமர மக்கள் ஒருத்தன் மாடை வைக்கிறேன், அவன் பேரை சொல்ல மாட்டேன்றான், அவன் மாடு விளாண்டுக்கு இருக்கு, அடுத்த மாடு அவருன்ற. அப்போ அந்த மாடு விளாடக்கூடிய மாடு எவ்வளோ நேரம் விளாடும்? இதே ஒரு அதிகார பலத்திலே அரசியல் பலத்தில் இருக்கிறவனுக்கு அவன் மாடு விளாடும் போது அடு பின்னால் மாடு அவுக்கிறதே கிடையாது. ஒரு மாடு விளாடும் போது இன்னொரு மாடு விளாடும் போது என்ன ஆகும், டிஸ்டர்பன்ஸ் ஆகும், ஓடிடும். அவனுடைய முழு திறமையை இதுக்குள்ளே காமிக்க முடியல. ஒவ்வொரு ரீதியாக சட்ட ரீதியாக நம்ம ஒன்று ஒன்று எதிர்கொண்டுக்கிட்டு தான் இருக்கோம். விட போகிறதும் இல்லை. இந்த வரை ஓடி வந்துக்கிறீங்க ஒரு ஒன்றரை கிலோமீட்டர், அதனால கொஞ்சம் பேச்சு தடுமாற்றமாக இருக்குது. இன்னும் தெளிவாக பேசுவோம். இன்னும் வருங்காலத்தில் வந்து இது போல் உள்ள உரிமையை மீட்டெடுப்போம்.
தட்டி கேட்டுக்கிட்டே இருப்போம். மதுரை மாவட்டத்துக்கே தலை கிராமம் மதுரைக்காரங்க தான். நாங்கள் சொல்கிறது தான், தப்புனா தப்பு, சரினா சரி. போராட்டம் பண்ணவங்களே நாங்கள் தான். மதுரையே அடையாளம் தமிழ்நாட்டுக்கு. சும்மா எங்களை ஜூ ஜாக்காலாம் கொடுக்கக்கூடாது. அதனால் இன்னைக்கு வெற்றிகரமாக நம்ம கொம்பை வின் பண்ணிட்டேன். நாளைக்கு இன்னும் இதை காட்டி ஏழு எட்டு மாடு இறக்குறேன். நாளைக்கு என் சவாலுக்கு தான் மாடு ஓட்டுவேன். இந்த அதை அவனை பிடிக்காத அவனை பிடிக்காதெல்லாம் சொல்ல மாட்டேன். பிடிச்சாதான் நல்லா பிடிச்சா என்கிட்ட வச்சுருப்பேன், நல்லா பிடிக்கலையா பற்றி விட்டுருவேன். ஒருத்தனை மாதிரி இல்லை, அடுத்தடுத்த குதிரையை மாற்றிக்கிட்டே தான் இருப்பேன். ஓகே, இந்த ஊரில் ஒரு நாள் இந்த பேரில் இன்ன ஊர் மாடு இன்ன ஊர் வீரர் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி தான் வர்றோம். அந்த பேரை கூட இங்கே வர்ணையாளர் பேச தெரியலை, முதல்ல படிக்க தெரியலை. நாளைக்கு மதுரை மாநகரத்தில் கலெக்டரேட்டில் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. ஏன்னா கோர்ட்டும் எங்கள் வாசப்படி தான், கலெக்டரேட்டும் எங்கள் வாசப்படி தான். என்னுடைய வார்த்தை போய் பேசலாம், என்னுடைய கையெழுத்து போய் பேசலாம், வீடியோ ஃபுட்டேஜ் போய் பேசுமா, ஆதாரபூர்வமாக வச்சுருப்போம். இந்த டோக்கன் அரசியல்ன்றது பெரியது. ஆனால் ஆன்லைன் பதிவு முறையானது. ஒரு வீரரோட அடிப்படையில் எங்களுடைய திறமையும் எங்களுடைய விவேகத்தையும் jallikattu காக்க வந்திருக்கோம். அதுக்கு யாரும் தடுக்கும் வரை வந்தாலும் அதுக்கான இது வந்து எதிர்கொள்றதுக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கோம்.
I B C தமிழின் jallikattu இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு எங்கும் கிடைக்காத புத்தம் புதிய ரகங்கள் உங்க சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் பொங்கல் கொண்டாட்டத்தில் வாங்கிச் செல்லுங்கள். மேலும் தினமொரு டிவி ஸ்கூட்டி வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
டாக்டர் யோகவித்யா எத்னிக் ஹெல்த்கேரின் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
This Pongal season, come meet the mermaid and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.